வந்தா செத்தா ரிப்பீட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டிஆரை வச்சு மச்சாவான ஒரு திரைப்படத்தை வெங்கட் பிரபு நமக்கு கொடுத்திருந்திருப்பாரு. அதுதான் மாநாடு திரைப்படம். ஸோ அதில் சூர்யாவோட கேரக்டராக இருக்கட்டும், எஸ்டிஆரோட கேரக்டராக இருக்கட்டும், ரெண்டுமே வந்துட்டு சூப்பரான ஒரு கேரக்டர். இப்போவும் வந்துட்டு வந்தா செத்தா ரிப்பீட்டு அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நம்ம ரசிகர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததா மாநாடு பாகம் 2 எடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த அது கூடவே சிவகார்த்திகேயனையும் வச்சு ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் அடிபடுது. அண்ட் சிவாவுமே சொல்லியிருக்காராம், கதையெல்லாம் பாருங்க, கதையெல்லாம் செய்யுங்க, நான் வந்து கண்டிப்பா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு பக்கம் ஓட, இந்த பக்கம் மாநாடு 2க்கான வேலையும் ஆரம்பிச்சிருக்காராம். யாருக்கெல்லாம் மாநாடு 2 வாரது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க. தேசிங்க பெரியசாமியோட இயக்கத்துல நம்ம சிம்பு வந்துட்டு அடுத்ததா ஒரு படம் வந்து நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. தேசிங்க பெரியசாமி இந்த நடிகர் கூட தான் வந்துட்டு ஒரு திரைப்படம் பண்ண போறாரு, கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற மாதிரி. அது STR 50 முடிச்சதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா மணிகண்டன். பட் STR பாத்தீங்கன்னா இப்போ அவரோட அடுத்த திரைப்படம் 49 வெற்றிமாறனோட இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் STR கூட இந்த 50 திரைப்படத்தை பண்ணுவாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கால இடையில வந்துட்டு கண்டிப்பா மணிகண்டனை வச்சு ஒரு திரைப்படம் பண்ணலாம் அப்படின்னு தேசிங்க பெரியசாமி வந்துட்டு முயற்சி பண்ணிட்டு வராரு. ஸோ இவங்களோட கூட்டணி எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மனசுல சொல்லுங்க. சேகர் கம்முலாவோட இயக்கத்துல தனுஷோட நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் குபேரா திரைப்படம். நாகார்ஜுனா, ராஷ்மிகா, தனுஷ் இவங்களோட நடிப்புல தான் வெளியாகி இருக்கு. அண்ட் படம் வந்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் சொல்றாங்க. இருந்துமே தமிழ்நாட்டுல படத்துக்கான வரவேற்பு ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. பட் தெலுங்கு பதிப்புல பாத்தீங்கன்னா சூப்பரா ஹிட் அடிச்சிருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது கூடவே குபேரா படம் வந்துட்டு உலகளாவிய ரீதியிலேயே 80 கோடி ரூபாயை இது வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கான். பட் என்ன தமிழ்ல மட்டும் கொஞ்சம் அடி வாங்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ குபேரா திரைப்படம் யாரெல்லாம் பார்த்துட்டீங்க, படம் எப்படி இருக்கு, இது கண்டிப்பா தேசிய விருது வாங்கக்கூடிய திரைப்படமா, அவ்வளோலாம் அழட்டிக்க தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.